Best moral stories.
Siddhapuram அப்படிங்கிற கிராமத்துல விவசாயம் செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாரு சித்தையா அப்படிங்கிற ஒருத்தரு. ஏங்க, இன்னைக்கு நீங்க தானியத்தை கொண்டு போய் சந்தையில விக்கிறேன்னு அப்படின்னு சொன்னீங்க, ஏங்க இன்னும் கிளம்பல? அது இல்ல சுசீலா, நம்ம விளைச்ச தானியத்துல கொஞ்சம் குப்பைங்கெல்லாம் இருக்கு. அதெல்லாம் சுத்தம் பண்ணாம கொண்டு போனா நம்ம தானியத்துக்கு தகுந்த விலை கொடுக்க மாட்டாங்க. ஐயோ ஏங்க, இங்க பாருங்க, நீங்க எவ்வளவுதான் சுத்தம் பண்ணி கொண்டு போனாலும் நம்ம தானியத்துக்கு குறைவான விலைய தான் கொடுப்பாங்க. பார்த்தா மழை இப்பவோ அப்பவோன்னு வர மாதிரி இருக்கு. நீங்க என் பேச்ச கேட்டு இன்னைக்கே தானியத்தை சந்தைக்கு கொண்டு போயிடுங்க அப்படின்னு சுசீலா ரங்கையாவுக்கு சொன்ன உடனே உடனே ரங்கையா, ஆமாண்டி, நீ சொன்னது கூட உண்மைதான். நான் இன்னைக்கே தானியத்தெல்லாம் சந்தைக்கு கொண்டு போயிடுறேன். சரிங்க, இப்பவே உங்களுக்கு இதோ டிஃபனை கூட கட்டி வச்சிடுறேன், மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி மத்தியானத்துக்கும் சேர்த்து டிஃபனை கட்டி கொடுத்துட்டா. உடனே சுப்பையாவும் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. அப்போ அவரோட பொண்ணான கீதா, அப்பா பட்டணத்துக்கு நானும் வரேன்பா, என்னையும் கூட்டிட்டு போறீங்களா? இங்க பாருமா, இன்னொரு நாள் உன்னை பட்டணத்துக்கு கூட்டிட்டு போறேம்மா. ம்ஹும், இல்லங்கப்பா, எப்ப பார்த்தாலும் நீங்க இப்படிதான் சொல்றது. நான் இன்னைக்கே உங்க கூட வரணும். அங்கெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப நல்ல நல்ல இடங்கள் இருக்கா, என்னோட சிநேகிதிங்க எல்லாம் சொல்லிருக்காங்க, தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்கப்பா அப்படின்னு அப்பா கிட்ட அடம் புடிச்சா. உடனே அம்மாவான சுசீலா பொண்ண பார்த்து, கீதா, உனக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன், அப்பா வேலைக்கு கிளம்பும் போது இந்த மாதிரி அடம் பிடிக்க கூடாதுன்னு. அவரு இன்னொரு நாள் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்றாருல, அவர் பேச்சு கேளு அப்படின்னு சொன்ன உடனே கீதா அழுக ஆரம்பிச்சிட்டா. அழுந்துகிட்டு இருக்கிற கீதாவை பார்த்து, ஐயோ என்னடி, நீ எதுக்காக காலையிலேயே பொண்ணு அழுக வைக்கிற? அம்மா கீதா, அப்பா சொல்றத கேளுமா. அப்பா இந்த தானியத்தை எடுத்துக்கிட்டு தான் சந்தைக்கு புறப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் போயிட்டு வரும்போது சாயங்காலம் ஆகுதோ இருட்டாயிடுதோ இல்ல நாளைக்காகுதோ தெரியல. அப்பா வரும்போது உனக்காக அங்கிருந்து ஒரு நல்ல துணியை வாங்கிட்டு வரேன். இப்படி ரங்கையா கீதாவை சமாதானம் பண்ணாரு. அப்போ கீதா, ஆ அப்பா, எனக்கு ரோஜா பூ கலருன்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதே கலர்ல எனக்கு துணி வாங்கிட்டு வாங்கப்பா. ஆ சரிம்மா அப்படின்னு ரங்கையா மாட்டு வண்டியில தானியத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. போகும்போது வழியில டீ குடிக்கலான்னு இறங்குனாரு. அப்பதான் அங்க சூரி அப்படின்னு ஒருத்தனை பார்த்தாரு. ஐயா, என் பேரு சூரி, உங்களை பார்த்தா விவசாயி மாதிரி தெரியுது. உங்ககிட்ட எனக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தா கொடுங்க ஐயா. இங்க பாருப்பா சூரி, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஏக்கரை நிலம்தான். அதுலதான் நான் கஷ்டப்பட்டு ஒண்டியா வேலை செஞ்சு இதோ இந்த தானியத்தை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போய்கிட்டு இருக்கேன். இங்க பாருப்பா சூரி, மத்தவங்கள வேலைக்கு வச்சுக்கிட்டு வேலை செய்யற அளவுக்கு என்கிட்ட தகுதி இல்லப்பா. எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்படின்னு சூரிய பார்த்து இறக்கப்பட்டு பத்து ரூபா காசு கொடுக்கும்போது சூரி, ஐயா நீங்க என்ன தப்பா எடுத்துக்காதீங்க, நான் வேலை செய்யாம ஒத்த ஒரு ரூபா கூட வாங்க மாட்டேன், அதனால எனக்கு இந்த காசு வேண்டாம் அப்படின்னு சூரி சொன்ன உடனே சூரி மேல ரங்கையாவுக்கு சூரி மேல ஒரு நல்ல நம்பிக்கை வந்தது. இப்ப என்னோட தானியத்தை கொண்டு வந்து சந்தையில கொடுத்தா நான் உனக்கு காசு கொடுக்கறேன், அப்பவாவது காசு வாங்கிக்கிறியா? ஆ சரிங்க ஐயா, இப்படி சொன்னீங்களே, இப்ப வரேன். சரின்னு சொல்லி சூரி ரங்கையாவோட சந்தைக்கு கிளம்பி போனான். அங்க போய் தானியத்தை எல்லாம் இறக்கி வச்சுட்டு அங்க ஒரு வியாபாரி வந்தான். அந்த வியாபாரி தானியம் நல்லா இருந்தாலும் வேணும் வேணும்னு, இது என்னய்யா தானியம் இப்படி இருக்கு, இந்த மாதிரி இருந்தா குறைவான விலை தான் கொடுக்க முடியும். ஐயா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா, கொஞ்சம் மேல போட்டு கொடுங்க ஐயா அப்படின்னு எவ்வளவுதான் கெஞ்சி பார்த்தாலும் அதுக்கு அந்த வியாபாரி ஒத்துக்கல. இங்க பாரியா, நான் கேட்ட விலைக்கு குடுக்கறதா இருந்தா குடு, இல்லனா உன்னோட தானியத்தை எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அப்ப சூரி, ஐயா ஏங்கய்யா நீங்க கஷ்டப்பட்டு விளைச்ச இந்த தானியத்தை குறைவான விலைக்கு குடுக்கறீங்க, நீங்க இங்கே இருங்க அப்படின்னு தானியத்தை நேரா காசு கொடுத்து வாங்குறவங்க கிட்டயே போய் அவங்க காதுக்கு படுற மாதிரி ஒரு விவசாயி கிட்ட அவங்களுக்கு கேக்குற மாதிரி பேசினா. இங்க பாருங்க ஐயா, அங்க ரங்கையா அப்படின்னு ஒரு விவசாயி இருக்காரு. அவரு எவ்வளவு நல்லா தானியத்தை வளர்த்திருக்காரு தெரியுமா? எந்த விதமான ரசாயனம் மருந்த கூட அடிக்காம அவ்வளவு நல்லா சுத்தபத்தமா தானியத்தை வளர்த்திருக்காரு. இன்னொரு வியாபாரி அவரோட தானியத்தை கேட்டாரு, அவரும் அதிகமா கேக்குறாரு. யாருக்கும் குடுக்கறது வேண்டாம், நேரா எனக்கே குடுக்கவேன்னு சொன்னாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறது அந்த வியாபாரி காதுக்கு விழுந்தது. உடனே வியாபாரி, அட இந்த தானியம் யாருகிட்டயும் போக விடக்கூடாது அப்படின்னு, யாருப்பா அங்க எங்க இருக்காரு அவரு? அந்த வியாபாரி குடுக்கற காசை நான் குடுக்கறேன், அவர் எங்க இருக்காருன்னு சொல்லு. அப்படிங்களையா, வாங்க நானே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ரங்கையாவுகிட்ட கூட்டிட்டு வந்து ரங்கையா கேட்டதோட அதிகமா பணத்தை கொடுத்தாரு. இத பார்த்த ரங்கையா சூரியோட புத்திசாலித்தனத்தை பார்த்து ரங்கையா பாராட்டிக்கிட்டே, அப்பா சூரி, வரைக்கும் உன்ன மாதிரி ஒரு புத்திசாலிய நான் பார்த்ததில்ல, நீ என்கிட்டயே வேலை செய்றியாப்பா? இங்க பாருங்கய்யா, என்கிட்ட வேலை வாங்கிக்கிட்டே சம்பளம் கொடுக்கறேன்னா வரேன், சும்மா காசு கொடுக்கறேன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ரங்கையா அவனை பார்த்து, ஆ சரி சரி அப்படின்னு சூரிய கூட கூட்டிக்கிட்டு தன்னோட பொண்ணு சொன்ன மாதிரி ரோஜா பூ வண்ணத்துல துணி எடுத்துக்கிட்டு கிளம்புனாரு. வீட்டுக்கு போன உடனே பொண்டாட்டியான சுசீலா, எங்க இவன் யாருங்க அப்படின்னு கேட்ட உடனே ரங்கையா எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. அந்த விஷயத்தெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் சுசீலா, என்னங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வீட்டுல வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கா, இப்படி யார் யாரையோ வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதா? ஐயோ உனக்கு யார பார்த்தாலும் சந்தேகம்தான், இவன் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, இவன் ரொம்ப நல்ல பையன். ஆமா எல்லாரும் உங்களுக்கு நல்லவங்க தான்.
சரிடி, முதல்ல சாப்பிட ஏதாவது செஞ்சு கொடு அப்படின்னு சூரி கிட்ட போய், வாப்பா சூரி சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்ட உடனே சூரி மறுபடியும், இங்க பாருங்க ஐயா, மறுபடியும் நீங்க என் மேல கருணை காட்டுறீங்க. நான் சொன்னல வேலை செய்யாம நான் எதையும் உங்ககிட்ட இருந்து வாங்க மாட்டேன்னு. ஐயோ இவன் ஒருத்தன். சரி, அங்க பாத்தியா அந்த தொட்டி இருக்குல்ல, அந்த கிணறுல இருந்து தொட்டி நிறைய தண்ணிய நிறைச்சி வை. ஆ, இப்ப சொன்னீங்களே இதுதான் சரியானது அப்படின்னு அவன் அந்த கிணறு கிட்ட போய் அங்கே பக்கத்துல விழுந்திருந்த ஒரு ட்ரம்மை எடுத்து அதுக்கு கயிறு கட்டி அந்த கயிறை மாட்டுக்கு கட்டி அங்கிருந்து அந்த ட்ரம்ம தூக்கி தண்ணிக்குள்ள போட்டு மாட முன்னாடி நகர்த்துனா. அப்போ தண்ணி நிறைஞ்ச ட்ரம்மு மேல வந்துருச்சு. இப்படி அஞ்சே நிமிஷத்துல தொட்டி நிறைய தண்ணிய நிறைச்சிட்டான் அவன். இப்படி அந்த நாள் போச்சு. மறுவது நாள் சூரி ரங்கா கிட்ட வந்து, ஐயா நம்ம வயலுகிட்ட போலாமா? ஆ போலாம் போலாம். இப்படி ரங்கையா சரின்னு சொல்லி சூரிய கூட்டிக்கிட்டு வயலுக்கு போனாரு. இங்க பாருப்பா, இதுதான்ப்பா என்னோட ஒரு ஏக்கரா பூமி, இதுலதான் நான் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஐயா, இந்த தடவை இந்த பூமியில நீங்க என்ன விளைச்சல் பண்ணலான்னு இருக்கீங்க? என்னப்பா இப்படி கேக்குற? மறுபடியும் நான் நெல்லை தான் விதைக்க போறேன். என்னங்க ஐயா, எப்ப பார்த்தாலும் ஒரே பயிரை விதைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி உங்களுக்கு லாபம் வரும்? அந்தந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி பயிரை நீங்க வளர்த்தாதானே தானியத்துக்கு ஒரு விலை இருக்கும். ஆமா, இந்த ஒரு ஏக்கரை பூமியில என்னதான் விளைய முடியும்? அப்ப சூரி ரங்கையா கிட்ட இப்படி சொன்னான். ஐயா, நம்ம இங்க அரிசி தானியத்தை போட்டோம் அப்படின்னா அது நம்ம கை வந்து சேர சுமாரு நாலுல இருந்து ஆறு மாசம் தேவைப்படும். அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணுவீங்க? காய்கறியை வளர்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல. அப்படின்னா ஐயா, நம்ம ஒவ்வொரு நாளும் வீட்ல குழம்பு வைக்கிறதுக்கு காய்கறி தேவைப்படுது. அதனால ஒவ்வொரு நாளும் ஜனங்க வந்து காய்கறிய வாங்கிட்டு போவாங்க. அப்ப நம்மளுக்கு எப்பவுமே வியாபாரம் ஆகல. நீங்க இத பத்தி கவலைப்படாதீங்க. இந்த இடத்துல காய்கறிய விளைவிக்க என்ன பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். சரி சூரி, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ சொன்ன மாதிரியே இந்த தடவை காய்கறிய விளைவிக்கலாம். சூரி அந்த இருக்கிற ஒரு ஏக்கரால அஞ்சு இடமா பிரிச்சு அஞ்சு வகையான காய்கறிய விளைவிச்சாரு. இப்படி ஒரு மாசத்திலேயே காய்ங்க வளர ஆரம்பிச்சது. அத பார்த்து ரங்கையா, அப்பா சூரி, நீ சொன்ன மாதிரியே சாதிச்சிட்டப்பா. இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம சந்தைக்கு போய் வித்துட்டு வரலாம். ஐயா, மறுபடியும் மறுபடியும் நீங்க தப்பு பண்றீங்க. நம்ம எதுக்காக சந்தைக்கு கொண்டு போய் இதெல்லாம் வித்துக்கிட்டு வரணும்? இதுல நம்மளுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது சொல்லுங்க? சரி, அப்ப நம்ம என்ன பண்றது? ஐயா, இப்ப நம்ம இந்த காய்கறி எல்லாம் கொண்டு போய் ஒரு வியாபாரி கிட்ட கொடுத்து, ஒரே வியாபாரி கிட்ட கொண்டு போய் இதையெல்லாம் வித்துட்டு காசை வாங்கிக்கிட்டு வந்துருவோம். ஆனா அதனால நம்மளுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? அவரு இன்னொருத்தருக்கு அதிகமா காசுக்கு விக்குவாங்க. அதனால நம்மளே ஒரு கடையை போட்டு காய்கறியை விக்கலாம். இப்படி சூரி சொன்னது ரங்கையாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு ஒத்துக்கிட்டாரு.
அவரு நினைச்ச மாதிரியே சூரிய கூட்டிட்டு போய் மார்க்கெட்ல ஒரு கடைய போட்டு காய்கறிய வித்து நல்லா லாபத்தை சம்பாதிச்சாங்க. இதனால ரங்கையா மறுபடியும் இன்னும் ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்கினாரு. சுசீலா, நீ எதுவும் தப்பா நினைக்கலன்னா நான் ஒரு விஷயத்த சொல்லட்டா? ஆ சொல்லுங்க. நம்ம சூரி ரொம்பவே புத்திசாலி, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு யோசிக்கிறவன். இவனை விட நம்மளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான். அதனால நம்ம பொண்ணு கீதாவுக்கு இவன் கூட கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு யோசிக்கிறேன். நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்ட உடனே சுசீலா, என் மனசுல இருக்கிறது தான் நீங்களும் சொன்னீங்கங்க அப்படின்னு சொன்னா. இப்படி சூரிக்கு பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுத்து வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கிட்டாங்க.
Best moral stories.
Subbaiah அவரோட வயல்ல கலப்பையில பூமிய உழுந்துகிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல அந்த கலப்பைக்கு ஒரு பக்கத்துல பூமி அடியில ஏதோ பட்டு சத்தம் வந்தது. அட, என்ன இது? இந்த கலப்பை பூமிக்குள்ளேயும் போக மாட்டேங்குது, அது இல்லாம ஏதோ பட்டு சத்தம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு அவனுக்கு சந்தேகம் வந்து அங்க மண்ண சந்தேகப்பட்டு தோண்ட ஆரம்பிச்சாரு. இப்படி சுப்பையா ரொம்ப நேரம் மண்ணு தோண்டுனதுக்கு அப்புறம் பூமி அடியில அவருக்கு ஒரு சின்ன பாத்திரம் கிடைச்சது. இது என்ன, ஏதோ பானை மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த பானையை எடுத்து வெளிய வைக்கும்போது அவரோட பொண்டாட்டி அதுக்கப்புறம் அவரோட பையன் அத பார்த்து அவசர அவசரமா அந்த இடத்துக்கு ஓடி வந்தாங்க. என்னங்க இந்த பானை? அப்பா, எனக்கு தெரிஞ்சு இது ராஜா காலத்து பாத்திரம் ஆயிருக்கணும். என்னோட எண்ணம் உண்மையா இருந்தா உண்மையிலேயே இதுல வஜ்ரம் வைடூரியம் இருக்கும். முதல்ல இத எடுத்து பாருங்கப்பா. சுப்பையா அவரோட பொண்டாட்டி அதுக்கப்புறம் பையனை பார்த்து, இதோ இங்க பாருங்க, நம்ம இந்த இடத்த கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த வெங்கட்டைய கிட்ட வாங்கணும். நம்ம பூமிய மட்டும்தான் வாங்கியிருக்குமே தவிர இந்த மாதிரி பூமிக்கு அடியில கிடைக்கிற நிதியை நம்ம வாங்கல. அப்போ என்னப்பா சொல்ல வரீங்க? அப்பா, இன்னுமா உங்க அப்பாவை பத்தி தெரியல? உங்க அப்பா அப்படியே நேர்மைக்கு பேர் போனவராச்சே, அதனாலதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. இத எடுத்துட்டு போய் அந்த வெங்கடபதிக்கு குடுக்கறாரோ என்னமோ அப்படின்னு யமுனா நக்கலா சொன்னா. அப்போ கௌரி, அப்பா அந்த மாதிரி வேலையை மட்டும் செய்யாதீங்க. நம்ம இந்த பூமிய வாங்கணும் அப்படின்னா இதுல கிடைக்கிறது எல்லாமே நம்மளுக்கு தானே. அந்த வெங்கடபதி இந்த பூமிய நம்மளுக்கு விக்கலன்னா இந்த நிதி கூட அவருக்கு தானே கிடைச்சிருக்கும். வெங்கடபதி ரொம்ப கஷ்டத்துல இருந்ததுனாலதான் இந்த பூமிய நமக்கு வித்தாரு. அதனால அவரு ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாருல்ல, அவருக்கு இத கொடுத்துடலாண்டா அப்படின்னு சொன்ன உடனே கௌரி கோவமா பார்த்தான். அப்பா, நீங்க என்ன பேசுறீங்க? நம்ம இந்த இடத்த வாங்கலன்னா வேற யாராவது இந்த இடத்த வாங்கியிருப்பாங்க. அப்பா உங்களுக்கு கிடைச்சிருந்தா அவங்க கொடுத்திருப்பாங்களா?
டேய், இங்க பாருடா, யாரு என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு கிடைச்சிருக்கு, அதனால நான் இத கொடுக்க போறேன் அப்படின்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லிட்டாரு சுப்பையா. பையன் கௌரி வேண்டாம் வேண்டான்னு அவங்க அப்பாக்கு எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் அதை கேட்காத சுப்பையா அந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு வெங்கட்டையா வீட்டுக்கு கிளம்பி போனாரு. வெங்கடபதி, நீ எனக்கு வித்த வயல்ல இதோ இவ்ளோ பெரிய பானை கிடைச்சது. நியாயமா இந்த பானை உனக்கு தான் சேர வேண்டியது. அதனாலதான் இதுல என்ன இருக்குன்னு கூட பார்க்காம உனக்காக கொண்டு வந்தேன். இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு வெங்கடபதிக்கு கொடுத்த உடனே வெங்கடபதி அந்த பானைய பார்த்து ஆச்சரியப்பட்டு வெங்கடபதி அந்த பானைய திறந்து பார்க்கும்போது அந்த பானை நிறைய தங்கம் இருந்தது. உடனே வெங்கடபதி சந்தோஷப்பட்டுக்கிட்டு சுப்பையாவை பார்த்து இப்படி சொன்னான். வெங்கடபதி, உங்களை எப்படி கொண்டாடுறதுன்னு கூட எனக்கு தெரியல. என்னோட வயல உங்களுக்கு வித்ததுக்கு அப்புறம் கூட அங்க கிடைச்ச தங்கத்தை எனக்காக இவ்ளோ தூரம் கொண்டு வந்து கொடுத்திருக்கீங்க. உண்மையிலேயே உங்க இடத்துல வேற யாராவது இருந்தா கண்டிப்பா இந்த நகையை கொண்டு வந்து கொடுத்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் சுப்பையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. வீட்ல சுப்பையாவோட பொண்டாட்டியும் சுப்பையாவோட புள்ளையும் சுப்பையா மேல ரொம்பவே கோவமா இருந்தாங்க. நீங்க எல்லாருமே என்னை எவ்வளோ நேரம் பார்த்தாலும் அதனால எந்த பிரயோஜனமும் இல்ல. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. நான் சொன்னேன்லடா, இந்த பூமியில நாணயம் அப்படின்னு யாராவது அதுக்கு பேரு கொடுத்தாங்கன்னா உங்க அப்பா பேரு தான் வைப்பாங்கன்னு. நான் என் பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதது எதுக்கு? இப்படி யமுனா சமையலறைக்கு கோவமா கிளம்பி போயிட்டா. கௌரி கூட கோவமா அவனோட ரூமுக்கு போயிட்டான். சுப்பையா அவனோட சின்ன வயசுல இருந்தே இப்படியே நாணயமா இருந்தான். அதனால அவன நாணயமான சுப்பையான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க அந்த ஊரு ஜனங்க. ஒரு நாள் சுப்பையா வேலை விஷயமா பக்கத்து ஊருக்கு போயிருந்தாரு. அப்போ அந்த ஊரு ஜமீன்தாரரு ரங்கையா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். ரங்கையா, போன வருஷம் மழை நல்லா ஊத்துனதுனால ரொம்ப நல்லா விளைச்சல் வந்துச்சு. இந்த வருஷம் கூட அதே மாதிரி மழை வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே அந்த கடவுளோட கருணை ஐயா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பூபதியோட கையில இருந்து ஒரு செயின் கலந்து கீழே விழுந்துருச்சு. அவரு அத கவனிக்காம ரங்கையா கிட்ட பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அத தூரத்துல இருந்தே பாத்துக்கிட்டு இருந்த சுப்பையா போறவங்கள கூப்பிட்டு அந்த நகையை எடுத்து, ஏங்க ஏங்க உங்களைத்தான் நில்லுங்க, பூபதி கிட்ட போனா. நீங்க இந்த தங்க செயினை அங்கே கீழே போட்டுட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த தங்க செயினை பூபதிக்கு கொடுத்தான். உடனே பூபதி அந்த செயினை பார்த்து, அட அட, இது எப்படி என் கை தவறி விழுந்து போச்சு? இன்னைக்கு மட்டும் இந்த கால் கொலுச நான் விட்டுட்டு போயிருந்தேன்னா என் பொண்ணுகிட்ட என்னோட கதையே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எல்லாருமே சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் சுப்பையா, சரிங்க ஐயா, நான் இங்கிருந்து கிளம்புறேன். இல்லனா என்னோட கிராமத்துக்கு போய் நான் சேரும்போது ரொம்பவே நேரமாயிடும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் பூபதி ரங்கையாவை பார்த்து சுப்பையா பத்தி இப்படி சொன்னான். இந்த காலத்துல யாராவது இவர மாதிரி நாணயமா இருப்பாரா? அவ்வளோ நல்லவர் இவரு. அவரு பேரு சுப்பையா. அவரை எல்லாருமே நாணயமான சுப்பையான்னு தான் கூப்பிடுவாங்க. அவ்வளோ நாணயமாவா இருப்பாரு அவரு? பத்து பேரு நடுவுல பேர் வாங்குறதுக்கு அப்படி இருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே இவ்வளோ நாணயமா எங்கேயாவது இருக்க முடியுமா? சுப்பையாவை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா இப்படி பேச மாட்டீங்க அப்படின்னு சுப்பையாவை பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. அப்போ பூபதி, நீ சொல்றது உண்மையா? அவ்வளோ நல்லவர் அவரு. சரி, அவரோட உண்மையான குணத்தை பரீட்சை பண்றதுக்காக அவங்க ஊருக்கு போலாம் அப்படின்னு ரங்கையாவை கூட்டிக்கிட்டு பூபதி மாறு வேஷத்துல சுப்பையா வீட்டுக்கு போனா. நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கோம். நாங்க இன்னும் ரொம்ப தூரம் போனோம். ஆனா இப்ப எங்களுக்கு ரொம்ப சோர்வா இருக்கிறதுனால ஒரு ரெண்டு நாள் உங்க வீட்டுல தங்கிட்டு போலான்னு இருக்கோம். அப்படியாங்க, ரெண்டு நாள் என்ன, எவ்வளோ நாள் வேணாலும் நீங்க எங்க வீட்டுல தங்கிட்டு போலாம் அப்படின்னு சுப்பையா அவங்கள கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனா. யமுனா, இவங்க நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்க, இவங்கள நல்லபடியா பாத்துக்க வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு சொன்ன உடனே யமுனா சுப்பையாவை கூப்பிட்டு, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? யாரையோ வீட்டு விருந்தாளிங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, இதே மாதிரி தானே இதுக்கு முன்னாடியும் கூட்டிட்டு வந்தீங்க. அப்போ வந்தவன் வீட்டுக்குள்ள இருந்து எல்லாமே திருடிக்கிட்டு போயிட்டான். இப்ப மறுபடியும் என்ன யமுனா, எல்லாரும் அப்படியே இருப்பாங்களா? யாரோ தப்பு பண்ணாங்கன்னு இவங்களும் தப்பானவங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னா சுப்பையா. அன்னையிலிருந்து சுப்பையா எங்க போனாலும் சுப்பையா பின்னாடியே பூபதி ரங்கையா சுப்பையாவுக்கு தெரியாம பின்னாடியே போய்கிட்டு இருந்தாங்க. சீனு, இந்த உன்னோட கூலி பணம். ஐயோ ஐயா, நானே உங்க வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு இருப்பேன்ல, எதுக்காக இவ்வளவு தூரம் வந்தீங்க? இப்படி சுப்பையா கிட்ட அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது பூபதி ரங்கையாவும் ரொம்ப தூரத்துல இருந்து அவங்க பேசுறத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே சுப்பையாவை கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சுப்பையா கிட்ட வேலை செஞ்சவங்களுக்கு கூலி பணத்தை கொடுத்துக்கிட்டு யாராவது ஏதாவது பொருளை கீழே போட்டுட்டு போயிட்டா அவங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. இப்படி அன்னைக்கு அந்த நாள் முழுக்க அவருக்கு தெரியாமையே உங்க ரெண்டு பேரும் பின்னாடியே போனாங்க. பாத்தீங்களா பூபதி ஐயா, அந்த சுப்பையா எவ்வளோ உண்மையானவர் அப்படின்னு. ரங்கையா, சுப்பையா இவ்வளவு நேரம் ஜனங்க பாக்குற மாதிரி தானே வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா யாருமே பாக்காதப்ப தானே ஒரு மனுஷனோட உண்மையான குணம் என்னன்னு தெரியுது. பூபதி ஐயா, எனக்கு ஒண்ணுமே புரியல, இப்போ என்ன பண்ண போறீங்க? நீ பாத்துக்கிட்டே இரு அப்படின்னு யோசிச்சு பூபதி அவர்கிட்ட இருந்த விலை உயர்ந்த வைரக்கல்ல சுப்பையா வீட்லயே விட்டுட்டு அன்னைக்கு மறுநாள் அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு வெளியே வந்தாரு. ஐயா, நீங்க எங்களை ரொம்ப கவனிச்சிங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. நாங்க இன்னும் கிளம்புற நேரம் ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோம். சுப்பையா அவருக்கு கொஞ்சம் பொருளுங்க கொடுத்தாரு. ஐயா, உங்களுக்கு வழியில சாப்பிடறதுக்காக கொஞ்சம் பொட்டணம் கட்டி வச்சிருக்கேன், கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே அவங்களும் அதை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஐயா பூபதி ஐயா, அவ்வளோ விலை உயர்ந்த வைரக்கல்ல அங்கே வச்சுட்டு கிளம்பிட்டீங்க. இது சுப்பையாவோட நாணயத்துக்கு நம்ம இன்னைக்கு வைக்க போற பெரிய பரீட்சை இது. ரங்கையாவுக்கு சொன்னான் பூபதி. அதுக்கப்புறம் சுப்பையா வீட்டுக்குள்ள அந்த அறைக்குள்ள போகும்போது அங்க இருக்கிற வைரக்கல்ல பார்த்தான். ஐயோ, இவங்க என்ன இந்த விலை உயர்ந்த வைரக்கல்ல இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க, அவங்க எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டு அவங்கள தேடிக்கிட்டு வந்தான். ஆனா அவங்க அந்த ஊர்ல எங்கேயுமே இருக்கல. அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாரு. இப்படி அந்த வைரத்தை அவங்களுக்கு கொடுக்கணும்னு எல்லா பக்கமும் தேடினாரு, எங்கேயுமே கிடைக்கல. கொஞ்ச நாள் ஆச்சு. ஏங்க, இன்னும் எவ்வளோ நாளுன்னு தான் இந்த வைரத்தை கையில வச்சுக்கிட்டு சுத்துவீங்க? அவங்க தான் எங்கேயுமே கிடைக்கலையே, இத கொண்டு போய் வித்து பணத்தை கொண்டு வாங்க. யமுனா எவ்வளவுதான் சொன்னாலும் சுப்பையா மட்டும் பொண்டாட்டி பேச்ச கேட்கவே இல்ல. இப்படி ஒரு வருஷமே முடிஞ்சு போச்சு. பூபதி ரங்கையா மறுபடியும் அதே மாறு வேஷத்துல சுப்பையா கிட்ட வந்தாரு. ஐயா சுப்பையா, நாங்க யாருன்னு தெரிஞ்சதா? வீட்ல எங்களுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தங்க இடம் கொடுத்தீங்களே. ஓ நீங்களா? உங்களை நான் தேடாத இடம் இல்ல, ஊர் இல்ல. நீங்க வந்துட்டீங்களா? எங்களை தேடினீங்களா? எதுக்காக எங்களை தேடினீங்க? ஐயா, நீங்க என் வீட்டுக்கு வந்தப்போ வைரத்தை என் வீட்லயே மறந்துட்டு போயிட்டீங்க அப்படின்னு உள்ள போய் அந்த வைரத்தை கொண்டு வந்து பூபதி கிட்ட கொடுத்தான். அப்போ பூபதிக்கு ரங்கையா சுப்பையாவை பத்தி சொன்ன விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. ரங்கையா, நான் இங்க விட்டுட்டு போன வைரம் ரொம்ப விலை உயர்ந்ததுதான். ஆனா இது எங்க கொண்டு போய் வித்திருந்தாலும் எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த சுப்பையா அந்த ரத்னத்தை நீ சொன்ன மாதிரி நம்மளுக்காக குடுக்கறதுக்கு தேடி இருந்தா அவரோட பையனை என்னோட வீட்டு மருமகனா நான் ஏத்துக்க போறேன். பூபதி ரங்கையா கிட்ட சொன்ன விஷயம் பூபதிக்கு ஞாபகம் வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சாரு. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பூபதி ஐயா அவரோட பொண்ணுக்கு சுப்பையாவோட பையனோட கல்யாணத்தை செஞ்சு வச்சாரு. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும்.